விருச்சிக ராசிக்கு உண்டான குலதெய்வ வழிபாட்டு முறைகள் மட்டும் அந்த குலதெய்வத்தை என் வீட்டுக்குள்ளே கொண்டு வர. இந்த குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த கோயிலுக்கு அடிக்கடி போகணும். நான் ஃபாரின்ல இருக்கேன் சார், அந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. ஏன் தெய்வங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு மன உளைச்சல் ஜாஸ்தியாகும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரை பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ அருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், இந்த குலதெய்வ அருள் கிடைக்கும், ஆனால் எங்கள் வீட்டில் அவங்க வந்து அந்த குலதெய்வம் வரணுமே அப்படின்னு கேட்டேன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு உண்டான குலதெய்வ வழிபாட்டு முறைகள் மட்டும் அந்த குலதெய்வத்தை என் வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கிற கேள்வி இருக்கும். இந்த குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த கோயிலுக்கு அடிக்கடி போகணும். நான் ஃபாரின்ல இருக்கேன் சார், அந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாம் வீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி, அது அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவானை நீங்கள் குரு பகவானாக பிரார்த்தனை பண்ணக்கூடாது, சிவபெருமானாக வழிபட வேண்டும். குறிப்பாக வீரபத்ரர், சிவபெருமானின் அம்சமான வீரபத்ரரை வழிபட வேண்டும். அந்த வீரபத்ரரை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. வீரபத்ரர் இந்த மாதிரி தெய்வங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு மன உளைச்சல் ஜாஸ்தியாகும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கு once in six months or once in three months நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலில் மாதா மாதம் உங்கள் உங்களின் நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு உங்களுடைய பெயர் சார்பாக அங்கே வந்து தயிர் சாத நிவேதனம் செய்ய வேண்டும் அல்லது வெண்பொங்கல் நிவேதனம் செய்ய வேண்டும். அதாவது தயிர் சாதம் இல்லாட்டி வெண்பொங்கல் வெள்ளை கலரில் இருக்கணும். அதாவது அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலந்துருக்கணும். அதை எங்கள் நி அங்கே நிவேதனம் செய்து அதை மக்களுக்கு விநியோகம் செய்திட வேண்டும். இதை பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ அருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், இதை குலதெய்வ அருள் கிடைக்கும், ஆனால் எங்கள் வீட்டில் அவங்க வந்து அந்த குலதெய்வம் வரணுமே அப்படின்னு கேட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு உண்டான அந்த ஸ்தலத்துக்கு சென்று அந்த கோயிலுடைய நிலப்படி வாசல்லேருந்து, அதாவது கோயிலுடைய மெயின் கோபுரம் இருக்குல்ல, அந்த அது வந்து கிழக்கு முகமாக இருக்க வேண்டும். கிழக்கு கோபுரமாக இருந்ததுன்னா விசேஷம். இல்லை வடக்கு கோபுரம்னா பரவாயில்ல. இதே தெற்கு கோபுரம் இல்லை மேற்கு கோபுரம் அப்படின்னா அந்த இடத்துலேருந்து மண் எடுக்கக்கூடாது. அந்த கோயிலுடைய வடக்கு பக்கத்துலேருந்து அந்த ஒரு கைப்படி மண் எடுத்து அதை வந்து ஒரு வெண்பட்டு துணியில் நல்லா முடிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் போகும்போதே வெண்பட்டு துணி ஒரு ஒரு மீட்டர் வெண்பட்டு துணி எடுத்துகிட்டு போயிடணும். அந்த வெண்பட்டு துணியில் ஒரு கைப்படி மண் வடக்கு பக்கத்துலேருந்து அந்த மண் எடுத்து அந்த ம அந்த கோயில் மண் எடுத்து அந்த வெண்பட்டு துணியில் போட்டு நல்லா கட்டிட்டு அதை வந்து அந்த சுவாமி சந்நிதியில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடணும் வீட்டுக்கு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு வாசல் வாசப்படி நிலப்படி இருக்குல்ல, வீட்டுக்குள்ளே நுழையும் போது மெயின் ஹால் என்ட்ரன்ஸ், அந்த மெயின் ஹால் என்ட்ரன்ஸுக்கு உள்ளார மேலே வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு கயிறு கட்டிட்டு அதில் வந்து ஏழு தர்ப புல், ஏழு தர்பை புல், அது வந்து வேதம் படித்த பிராமணர்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த நாட்டு மருந்து கடையில் வாங்குறத விட வேதம் படித்த பிராமணர்கள்ட்ட வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு அவங்க எடுத்துகிட்டு வரும்போது மந்திரம் சொல்லி தான் எடுத்துகிட்டு வரணும். அது குறிப்பிட்ட நாளில் மட்டும்தான் அதை பறிப்பாங்க. அங்கே போயிட்டு அந்த ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய அந்த தர்பப்புல்லை கட் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதை ஆயுதம் கொண்டு கட் பண்ண மாட்டாங்க, கை நகம் விரலை வச்சு கட் பண்ண மாட்டாங்க, பறிச்சுட்டு வருவாங்க. அதை அந்த பறிச்சுட்டு வரும்போது அவர்கள் மந்திரம் சொல்லி கொண்டு வருவதன் மூலமாக அந்த தர்ப புல்லை வாங்கிட்டு வந்து ஏழு தர்ப புல்லை வாங்கிட்டு வந்து அந்த உங்கள் வீட்டு வா உள்பக்கமாக வாசலில் நீங்கள் அதை மாட்டி தொங்க விடணும். அதாவது அந்த மூட்டையை அதை தொங்க விடும்போது அதற்குள்ளார அது அதுக்கு மேலே வச்சாலும் சரி அதுக்குள்ளே வச்சாலும் சரி இந்த ஏழு தர்ப புல்லை அது மேலே வச்சு நல்லா கட்டிட்டு அதை உங்கள் வீட்டு ஹாலுக்குள்ளார, அதாவது வீட்டுக்குள்ளார நுழைஞ்ச உடனே இப்படி உள்ளே நுழைஞ்சா இந்த பக்கம் மேலே அந்த இடத்துல அதை தொங்க விட்டுறணும். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் உங்கள் வீட்டுக்குள் வந்து நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ அதில் இருக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா அந்த அந்த கோயிலுடைய வடக்கு பக்கம் மண் எடுத்துகிட்டு வரணும். அதை ஒரு வெண்பட்டு துணியில் கட்டி உங்கள் வீட்டு ஹாலில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ்குள்ளார உள்பக்கமாக தொங்க விட்டுறணும். உங்கள் வீட்டை பார்த்து அதில் சந்தனம் குங்குமம் வைக்கணும். அதை கட்ட வேண்டிய நாள் என்னன்னு கேட்டேன்னா, ஒன்றா நீங்கள் பிறந்த கிழமை அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரமாக இருக்கணும், இல்லாட்டி வியாழக்கிழமை என்று கட்டலாம். ஏன்னா குருவாரத்தில் கட்டினா எந்த தோஷமும் கிடையாது. இதை அந்த இடத்துல கட்டி தொங்க விட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வாரா வாரம் வியாழக்கிழமை என்று சூரிய உதயத்தப்போ அந்த அந்த மூட்டைக்கு வந்து அந்த மண் இருக்கக்கூடிய மூட்டைக்கு வந்து தூபதீப சாம்பிராணி காட்டி வழிபடுவதன் மூலமாக குலதெய்வத்தின் அருளும், அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் உங்கள் வீடு நிறைந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி வம்ச விருத்தி, தொழில் விருத்தி, உத்தியோக விருத்தி போன்ற அனைத்து துறைகளிலும் விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து தூபதீப சாம்பிராணி காட்டணும் அப்படின்னு சொன்னேன். அது கூட இன்னொரு விஷயமும் பண்ணினீங்கன்னா இன்னும் அதனுடைய பலத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். அது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அந்த அங்கே வீட்டில் நீங்கள் வந்து அங்கே ஹாலில் மாட்டியிருக்கீங்கல்ல, ஆணி அடித்து மாட்டியிருப்பீங்க, இல்லை ஏதாவது ஸ்டாண்டு மாதிரி வச்சு அதில் வச்சுருந்தாலும் தப்பு கிடையாது. அன்னைக்கு வந்து அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு அதுக்கு மாலை பூ பூ புஷ்பம் எல்லாத்தையும் சாற்றி வழிபடணும்னு சொல்லியிருக்கேன். அதை தவிர நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் பண்ண வேண்டியது அந்த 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 சுவாமி சந்நிதியிலேருந்து அந்த கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கைப்படி மண் மூட்டை இருக்குல்ல, அந்த மூட்டைக்கு வந்து அன்னைக்கு நீங்கள் வந்து லெமன் ரைஸ், எலுமிச்சம்பழ சாதமோ அல்லது தயிர் சாதனமோ நிவேதனம் பண்ணணும். எலுமிச்சம்பழ சாதம் அல்லது தயிர் சாதம், தயிர் சாதம் இது ரெண்டில் ஏதாவது ஒரு சாதத்தை நிவேதனமாக செய்து அதை உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பதினொன்று அல்லது பதிமூன்று வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகள், பதினோரு வயசு இல்லாட்டி பதிமூணு வயசுக்கு கீழே இருக்கணும், அந்த குழந்தைகளுக்கு இதை சாப்பிட கொடுக்கணும். நீங்கள் காத்தால ஆறு மணிக்கு இதை பண்ணணும். ஆறு மணி வாக்கில் சூரிய உதயத்தப்போ தூபதீப சாம்பிராணி காட்டணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா தூபதீப சாம்பிராணி காட்டி விட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஏழு மணி வாக்கில் தயிர் சாதம் பிசைஞ்சு இல்லை லெமன் ரைஸ் பிசைஞ்சு அதை கொண்டு போயிட்டு அங்கே வச்சு அதுக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு அந்த அதை பாத்திரத்தை வச்சு அப்படியே வச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு அதை உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காலங்காலத்தில் ஸ்கூலுக்கு போவாங்கல்ல குழந்தைங்கள்ல, அந்த குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தொன்னையில் இதை போட்டு, இது வந்து நீங்கள் கேட்கலாம், சார் எல்லா குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க, ஸ்கூலுக்கு போகிறப்போ அவசரத்தில் இருப்பாங்க அப்படின்ட்டு. இது எந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா கஷ்டப்படுற குழந்தைகள், உங்கள் அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குழந்தைங்க, இல்லாட்டி அப்பா அம்மா கஷ்டப்படுற குழந்தைங்க, தினக்கூலி போகக்கூடிய நபர்கள், அதாவது உடல் உழைப்பு மட்டுமல்லாமல் மன கஷ்டமும் பண கஷ்டமும் பட்டு கொண்டிருக்கின்ற குழந்தைகளுக்கு இதை கொடுப்பதன் மூலமாக அந்த குழந்தைகளுடைய வயிறு நிறைஞ்சதுன்னா உங்கள் வாழ்க்கையில வெற்றிகள் உங்களை தேடி வரும். எதுக்கு சார் அதை கொடுக்கணும்? ஒரு கேள்வி வரும், எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி வரும், எதுக்காக அப்படி? அதாவது இதுதான் பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னா கேள்வி கே கேனத்தனமாக கேள்வி கேட்கறது கிடையாது. எதுக்கு பண்ணுறோங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் ஒவ்வொரு விஷயமும். இப்போ கிரிவலம் பண்ணுறோம், திருவண்ணாமலை கிரிவலம் பண்ணுறோம் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா அங்கே வந்து அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட், நீங்கள் வெறுங்காலால் நடக்கணும், செருப்பு போட்டு நடக்கக்கூடாது. அப்படி நடக்கும்போது கீழே கிடக்கக்கூடிய கற்கள்லாம் உங்கள் காலில் குத்தும் போது உங்கள் உடம்புல புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, டயர்ட்னஸ் இருக்கும், ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு ரீசனிங் தெரியணும். எதுக்குமே ரீசனிங் தெரியணும். இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் நான் சொல்கிறது வந்து பைத்தியகாரத்தனமாக இருக்கக்கூடாது, நான் சொல்கிறதும் ரீசனிங்கோடு இருக்கணும், நீங்களும் கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும்பொழுது அன்னம் கோசமயம் அப்படின்னு சொல்லுங்க. அதாவது உலகத்துக்கு மனுஷனுக்கு தேவை சாப்பாடு தான். அந்த சாப்பாடை கொடுத்துட்டீங்கன்னா அவன் வயிறு நிறைஞ்சதுன்னா உங்கள் வாழ்க்கை நிறையும். அதுவும் குறி குறிப்பாக அந்த பதினோரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுடைய வயிறு நிறைஞ்சதுன்னா உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமயமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் அந்த பிரசாதத்தை. அதை ஒரே ஆளுக்கே கொடுக்கலாமான்னு கேட்டால் கொடுக்கக்கூடாது. மினிமம் அதில் வந்து ஏழு பேர்த்துக்கு நீங்கள் கொடுக்கணும். ஏழு குழந்தைகளை தேடி கண்டுபிடிச்சு, இல்லாட்டி வயசானவங்க, அதாவது அறுபது வயசுக்கு மேலே எழுபது வயசுக்கு மேலே உடல் ஊனமுற்றவர்கள், இல்லாட்டி உடம்பு முடியாதவங்க, நடக்க முடியாமல் ஒரே இடத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இருக்காது. அந்த மாதிரி ஆட்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு இந்த சாப்பாடை கொடுப்பதன் மூலமாக, பிரசாதத்தை கொடுப்பதன் மூலமாக அவர்கள் வரி வரை வயிறு நிறையறதுனால உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிறைந்து அனுகிரகம் பெற்று நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.